அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். உண்மை, நேர்மை, அன்பு, பண்பு இவையெல்லாம் சத்தியத்தோடு கூடியவை. அந்த சத்திய வாக்குகளும் சத்திய பிரார்த்தனைகளும் தான் நமது ஆலயங்களிலும் கூட வார்த்தைகள், அதாவது மந்திரங்களாக ஜபிக்கப்படுகிறது. ஆகவே இந்த சத்தியம் என்றதன் தன்மையில் தான் அங்கே மந்திரங்கள் உயிர் பெறுகிறது. அந்த சத்தியத்தின் தன்மையில் தான் அவர்களுடைய உண்மை ஒளியை வெளியே கொண்டு வந்து அவர்களை வாழ வைக்க வழி செய்வது இந்த சத்தியம். ஒவ்வொருடமும் கடைப்பிடிக்க வேண்டிய பத்தியம். சத்தியம் என்பது ஒரு பத்தியம். பொய், போலி, பொருட்டு, சுருட்டு, களவு, தீய செயல்களில் இருந்து அப்புறப்படுத்துவது இந்த சத்தியம். அது நமது ஆன்மாவின் நிலைத்து இருக்க வேண்டும் ஆயின் அதற்கு ஒரு பத்தியம் இருக்கு, பக்குவம் இருக்கு. அதைத்தான் ஆலயங்களில் மந்திரங்கள் சொல்லுவார்கள். இந்த மந்திரங்கள் என்பதை இந்த மந்திரங்கள் என்பதை ஓரளவுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஆலயங்களில் இறை உருவங்களுக்கு அர்ச்சனை, அபிஷேகம், ஆராதனை செய்யும் போது, சில சடங்குகள், வேள்விகள் செய்யும் போதும் குருமார்கள் நமக்கு புரியாத மொழியில் தெரியாத விதத்தில் ஏதோ சில சொற்களையும் வாக்கியங்களையும் ஏற்ற இறக்கங்களோடு உச்சரிக்கிறார்கள் அல்லவா? ஆறாவது யாருக்காவது புரிகிறதா? இல்லை, எவருக்குமே புரிவதில்லை. இருந்தாலும் கேட்டு உத்தரிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்குள் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதுதான் அங்கே உள்ளது. மந்திரம் என்றால் உச்சரிப்பனையும் கேட்பனவையும் ரசிப்பது என்பது பொருள். ஆகவே மந்திரங்களை சரியான சுருதி சத்தங்களுடன் உச்சரிக்கும் போது தெய்வீகமான சில வகை ஒலி அலைகள் பரவுகின்றன. அந்த ஆலய மூலஸ்தானத்திலிருந்து, கோபுர கலசத்திலிருந்து மூலஸ்தானம் வழியாக இறங்கி மந்திரம் செவிப்போரில் இருப்பது அந்த மூலஸ்தானத்தில் பலிபீட அந்த சுவாமி அமைத்திருக்கிறதன் கீழ், நவபாச நிலையத்தின் கீழ், அதில் ஜந்திரம் இருப்பதன் மேல் இருக்கும் அந்த சக்தி புவி ஈர்ப்பு மையத்தினால், புவி ஈர்ப்பு சக்தியினால் அது அப்படியே மலர் போல விரிந்து மணம் வீசுவது போல அதனுடைய பக்குவத்தின் தன்மையை எழில் கொண்டு வருகிறது, வெளியே கொண்டு வருகிறது. ஆகவே மந்திரத்தை சரியாக சுருதி சத்தங்களில் உச்சரிக்கும் போது தெய்வீகமான சில ஒலி வகைகள் அங்கே பரவுகின்றன. அந்த அதிர்வுள்ள மக்களுக்கும் அதிர்வுகள் பொதுவாக அனைத்து ஜீவராசிகளுக்கும் சில சில நன்மைகளை செய்யக்கூடிய வல்லமை படைத்தவை என்பதுதான் ஆன்றோர் கண்ட உண்மை. அதுதான் சத்தியம் சாகாது, அதன் பத்தியம் தவறினால் சத்தியம் மெய்க்காது என்பார்கள். இறைவனே நாத வடிவாக நாத வடிவானவன் என்றும் ஓசை ஒலி எல்லாம் ஆனாய் நீயே என்றும் போற்றப்படுகிறான் அல்லவா? அதை கவனிக்க வேண்டியது இந்த மந்திரம். இன்றைய குருமார்கள் மந்திரங்கள் உச்சரிப்பதில் தரம் எவ்வாறு உள்ளது என்பதை எல்லோரும் அறிந்திருப்பீர்கள், தெரிந்திருப்பீர்கள். அதை பற்றிய விளம்பரமும் தேவையில்லை. இருப்பினும் மந்திரங்கள் தேவ நகாரி அல்லது ஆதி ஆதி கிரந்த லிபியில் உள்ள, ஆனால் தற்கால குருமார்கள் மொழி தெரியாத காரணத்தினால் அவைகளை தமிழில் எழுதி வைத்துக்கொண்டு வாய்ப்பாடு பாடுவது போல மனனம் செய்து ஒப்புவிக்கிறார்கள். அது தப்பு. மொழியும் தெரியாது, பொருளும் புரியாது, தப்பும் தவறுமாக கீறல் விழுந்த இசைத்தட்டு போல திரும்ப திரும்ப சொல்லும் வேகம் குருமாரில் மந்திர உச்சரிப்பில் உயிருடமாக சுருதியாமோ இருப்பது இல்லை. இது முதல் தவறு. அதை நம்பி இருப்பவன் அவனுக்குள்ள ஏக்கம், அது சத்தியம் தவறுகிறது. ஆகவே சட்டங்கள் முறை தவறி, சடங்குகளும் முறை தவறி இயந்திர சுருதித்தான தடங்கப்படுகிறது. அதனால் பக்தர்களின் மனம் ஒன்றாவது இல்லை. கர்நாடக சங்கீதம் சரியான ராகத்தில் தானாக கட்டுப்பாட்டுடன் இருந்தால்தான் ரசிக்க முடியும். சில குறிப்பிட்ட ராகங்களை இசைத்தால் அதாவது பயிர்கள் கூட நன்றாக செழித்து வளருமாம் என்கிறார்கள் அறிஞர்கள். அப்படியானால் அப்சஸ்வரங்கள் பயிர்களை அழித்துவிடும் என்பது சரிதானே? அதே போல்தான் உருத்திரன் என்று அது தீமைகளை எல்லாம் அழித்துவிடும் என்ற ஒரு மந்திரத்தை மொழி தெரியாத பொருள் விளங்காத ஒருவன் உருத்திரன் எனது திறமைகளை எல்லாம் அழித்து விடட்டும், எனது மந்திர ஜெபம் செய்தால் விபரீதமான பலன் அல்லவா கிட்டும். ஆகவே மந்திரங்களை பற்றிய தொல்காப்பிய சூத்திரத்திற்கு விளக்கம் சொல்லுகிறது. நிறைமொழி மாந்தர் ஆணையின் கிளைந்த மரமொழி தாமே மந்திரம் என்ப தொல்காப்பியம்.
தொல்காப்பியர் மந்திரம் என்ற ஒரு சொல்லை அங்கே எப்படி சொல்லுகிறார்? மந்திரம் என்பது நிறைமொழி மந்திரம் ஆணையிலே தாமே, அதாவது கிளைந்த மொழியில் என்கிறார். அதாவது நிறைமொழி மாந்தர், அதாவது நிறைநீர் குடம் என்பது போல இந்த நிறைகுடம் ஒருபோதும் தளம்போதில்லை. மொழி இயல் முழுமை பெற்றவர் சங்கல்பத்தால் மந்திரம் என்ற மறைமொழி தாமே கிளந்தன. இதன் விளக்கம்தான். மந்திரங்கள் உருவாக்கப்பட்டவை அல்ல. தெய்வ சங்கல்பத்தால் ஞானிகளின் சித்தத்தில் தாமே எழுந்த இசையே மந்திரம் என்பது பொருள்படக்கூடியது. ஆகவே இதே கருத்தில் தான் வேத மந்திரங்களை, அதாவது ஔரோஷ்யம் மனிதரால் உருவாக்கப்பட்டவை அல்ல என்று கூறப்படுகிறது. ஆகவே நாம் மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும்போது பாட்டு தானே வருகிறது. இசை ஞானம் இல்லாதவன் பாடல்களில் நயம் இருக்காது. என்றாலும் இசை வல்லுநர்கள் மனதிலிருந்து வாய்வழியே வெளிப்படும் எல்லா இசையிலும் நல்ல ராகமும் பாவமும் இருக்கும். அதிலும் சிறப்பான நிறமொழி மாய்ந்தர் உள்ளத்தில் இருந்து கிளர்ந்த இசையில் சொற்களும் பொருட்களும் கலையும் தெய்வீகத்தன்மையும் அந்த ஞானமும் மிளிர்கின்றன. அவையே பின்னர் மந்திரங்களாக மதிக்கப்படுகின்றன. அதில் உள்ள சத்தியம் ஒருபோதும் சாகாது, நித்தியம். அதை பத்தியமாக காத்தால் இறைவன் இன்பத்திலிருந்து கிளர்ந்த அதே தெய்வீக இசையை மீண்டும் கிளற்றினால் இறை இன்பம் கிட்டும் என்று மந்திரங்களை மீண்டும் மீண்டும் உச்சரிக்கின்றோம். ஆகவேதான் மந்திரங்கள் உள்ள எழுத்துக்களை விட இசைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இதை ஆழமாக சிந்தித்து பாருங்கள். ஆலயத்திற்கு சென்றவர்களுக்கு விளங்கும். விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவசரமாக போடுகிறார்கள். ஐயர் போவதற்கு முன்னும் போய்விட வேண்டும். அங்கே தண்ணியை தெளிக்கிறார்கள், கால் செருப்பை கழட்டுகிறார்கள், ஏதோ தானோ என்று சொல்லி அரையும் குறையுமாக எட்டி பார்த்து ஆலயத்துக்குள்ளே சென்று போய் உடனே ஐயர் கையில் திணித்து வைத்து அதற்குள் காசையும் புதைத்து வைத்து இதோ என்ற பேர் என்று சொல்லி என்ன அதில் இருக்கிறது? அவரும் எட்டி பார்ப்பார். பின்னுக்குள்ளே பத்து வரிசையில் பத்து ஆக்கள் கூட நின்றால் பலன் பயனற்ற மந்திரங்கள் சொல்லிவிடுவார். அவையெல்லாம் மந்திரங்கள் அல்ல. சிந்தித்து பாருங்கள். மந்திரங்களின் ரகசியம் என்பது ஏன்? மந்திரங்கள் சிலவற்றை ரகசியம் என்று சொல்லியிருப்பது எல்லோருக்கும் விளங்கும்.
அதை தெரிந்து கொண்டு பலன் பெற பெற்றுவிடக்கூடாது என்பதல்ல. அந்த சந்தேக மொழியில் உண்மை பொருள் தெரிந்தவர்களுக்குத்தான் பயன்படுமே தவிர சாதாரணமானவர்களுக்கு முயற்சி பூரணமளிக்காது என்பதுதான் கருத்து. உதாரணமாக ஐந்தெழுத்து மந்திரம் எனப்படும் சிவாய நம என்போருக்கு தெரிந்துதான் இதில் மறைவு ஏதும் இல்லை. சிவாய நம என சிந்தித்திருப்போர்க்கு அபாயகரம் ஏதும் இல்லை என்பது அதன் நீதி. ஆனால் சாதாரண மனிதன் சாதாரணமான மனிதன் ஒருவன் இந்த மந்திரத்தை எத்தனை முறை ஜபம் செய்தாலும் முழுமையான பலன் கிடையாது. ஏனென்றால் அதிலுள்ள வெறும் எழுத்துக்களை தவிர அசைவுகளில் அதாவது சக்தி இல்லை, சக்தி ஊண்டப்படவில்லை. ஆனால் அந்த மந்திரத்தின் உண்மை குரு ஒருவரால் உபதேசிக்கப்பட்டு ஜெபம் செய்வாராகில் பூரண பலன் கிட்டும். அந்த குருவுக்கு அந்த சக்தி எப்படி வந்ததென்றால் அவர் ஒரு குரு சக்தியை ஊட்டி அந்த மந்திரத்தை அவரிடம் கொடுத்தார். இப்படியே போனால் ஆதி குருவான இறைவன் தட்சணாமூர்த்தி ஞானமுனிவர்களாகிய நால்வருக்கு நேரடியாக உபதேசம் செய்து சொற்களுக்கு வல்லமை அளித்தும் சக்தியை கொடுத்தும் இருக்கிறார். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அதில் இருந்துதான் வேத மந்திரங்கள் கூட முதல் முதலில் குரு சிஷ்ய உபதேச முறையில் இப்படித்தான் பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கின்றன. இதைத்தான் மந்திரங்கள் ரகசியம் என்று அரும் பிழைப்புக்காக சிலவற்றை அதாவது ரகசியம் என்று வேறு இந்த விஷயத்தை வைத்துக் கொள்கிறார்கள். அன்பு உள்ளங்களே, இதுவரையும் சத்தியம் சாகாதென்ற தலைப்பில் இந்த மந்திரங்கள் எப்படி இசைக்கப்படுகிறது என்பதை, மந்திரத்தின் வல்லமை தன்மை என்ன, அதனுடைய சக்தி என்ன என்பதை சுருக்கமாக இங்கே கூறியுள்ளேன். இதனை அறிந்து தாங்களும் பயன்பெறுவீர்கள் என்று இதால் தெரிவித்து எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும். வாழ்க வையகம், வாழ வளர்க. எல்லோரும் நோயற்ற வாழ்வு வாழ்ந்து இறை ஞான சக்தி பெற்று எல்லோரும் இறையருள் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்திக் கொள்கிறேன். அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். வாழ்க வளமுடன்.